வணக்கம், நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ராக்கெட் ராஜா சேனல்ல இருந்து. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், நம்ம திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடிக்கு தான் போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இனி போகும்போது நான் எல்லாம் காட்டி தரேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க ஊர் இது. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இருக்கும் ஊர். இந்த ஊர் தான் திருக்குறுங்குடி. இப்போ நம்ம அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து நம்பிராயரன், அங்கே இருக்க மூலவருக்கு பேர் வந்து நம்பிராயர் சொல்லப்படுது. இது வந்து திவ்ய தேசங்களில் 108 திவ்ய தேசத்தில் இது வந்து 78வது வரக்கூடியதாகும். 2300 வருஷத்துக்கு பழமையானதுன்னு சொல்லப்படுது.
இப்போ ஆரல்வாய்மொழி பக்கம் வந்திருக்கோம். இப்போ ஆரல்வாய்மொழி காட்டாடியை பார்த்தாலே தெரியும் உங்களை ஆரல்வாய்மொழி பக்கம் வந்தது. இப்போ நம்ம மாவட்டத்துலேருந்து பார்க்க ஆளுக்கு மட்டும்தான் இது தெரியும் ஆரல்வாய்மொழின்னு. இப்போ வேறு மாவட்டத்துலேருந்து பார்க்க ஆளுக்கு தெரியாது. அதுக்காக தான் நான் சொல்லுவேன் பாருங்கள், தமிழ்நாட்டிலே அதிக காற்றால உள்ள இடம் இந்த ஆரல்வாய்மொழி தான். இந்த இதில் தான் நிறைய படங்கள் எல்லாம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நம்ம போகும்போதே எல்லாம் பார்த்துக்கிட்டே போவோம்.
சரி, நம்ம போகக்கூடிய கோயிலுக்கும் அது வந்து சேரர், சோழர், பாண்டியர் ஏன்னா எல்லோராலையும் இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்திருக்காங்க. அதில் இந்த கோயிலில் சிலைகள் தான் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். சிற்பக்கலைகளெல்லாம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மஞ்சள் கலர் ஜீப் இருக்குல்ல, இது எதுக்குன்னா மலைக்கு மேலே நம்பி கோயிலுன்னு ஒன்று இருக்குது. அங்கே போகணுன்னா அந்த ஜீப்பில் தான் போகணும். நான் அதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுதான் நம்ம வைஷ்ணவ நம்பி கோயிலும் பிரதான நுழைவாயில். இதை மொட்டை கோபுரம்னு சொல்லுவாங்க. இது வந்து விஜயநகர பேரரசு இதற்கு அஸ்திவாரம் போட்டிருந்தாங்க. ஆனால் அது முழுவதுமாக இந்த வேலை முடியலை. இதனால இது மொட்டை கோபுரம்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள சிற்பங்கள் எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டி தரேன். பாருங்கள், ஒவ்வொரு சிலைகளும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதே போல் இந்த கோயிலில் வந்து நம்பி வந்து நின்ற நம்பி, அமர்ந்த நம்பி, நடந்த நம்பி, கிடந்த நம்பி, இருந்த நம்பின்னு 5 நிலையில் அருள் பாலிக்கிறார். பாருங்கள், ஒவ்வொரு சிலைகளும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நம்ம இப்போ நுழைவாயிலில் நின்று உங்களை எல்லாம் காட்டி தரேன். நுழைவாயிலில் இருக்க சிலை இவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இனி இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே போகும்போதே அந்த சைடில் சிலையெல்லாம் அழகாக இருக்குது. அது இல்லாமல் ஒவ்வொரு சிலையும் பார்த்துட்டு மேலே ஒரு ரூஃபில் ஒரு சிலை இருக்கும் பாருங்கள். நான் இது போல் எங்கேயும் தூரம் பார்த்ததில்ல. மேலேயும் ஒரு ஆள் கும்பிடுவது போல் இருக்கும். அந்த சிலையும் உங்களுக்கு காட்டி தரேன். இப்போ நம்ம அதை தான் பார்க்கணும். நான் பாருங்கள், பார்த்தல இது மேல் தளத்தில் உள்ள சிலையாகும். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
20 ரூபாய் தரலான்னு பாக்கி என்ன சில்லறை இல்லையே.
அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், போயிட்டே இருக்கோம். மேலே உள்ள கோபுரத்தை காட்டு. இது நம்ம அந்த கோயிலில் உள்ள யானை. இந்த யானையை பேர் வந்து சுந்தரவல்லின்னு சொல்லுவாங்க. நம்ம இனி கோயிலுக்கு உள்ளே ஏக்கம் வந்திருக்கோம். இனி கோயில் உள்ளே வந்துட்டு மூலஸ்தானத்தில் உள்ள கோபுரத்தை காட்டி தரோம் பாருங்கள். இது மேலே மட்டும் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, பார்க்குது அது அழகாக இருக்குது. கீழே எல்லாம் இது வரைக்கும் பெயிண்ட் கொடுக்கல. இருந்தாலும் அந்த பெயிண்ட் இல்லாதவருக்கு அந்த சிலையெல்லாம் பார்க்குது அழகாக இருக்குது. உங்களை அழகாக காட்டுவார். இப்போ கோயில் முன்ன பார்த்துட்டு உள்ள கோயில் உள்ளே போயாச்சு. பாருங்கள், தூண்களெல்லாம் இருக்குது. தூண்களெல்லாம் பார்க்கும்போதே அதை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படி பார்க்கும் பாருங்க, இதுதான் கொடிமரம். இந்த கொடிமரம் அந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு. அது என்னென்னா, மூலவர் சந்நிதியிலிருந்து இந்த கொடிமரம் சற்று விலகி இருக்கும். அதுக்கும் ஒரு கதை இருக்குது. பாருங்க, இப்போ பார்க்குறது நீங்கள் வெண்கல விளக்கு. இது ஃபுல்லாக வெண்கல தான விளக்கு. பாருங்க, உங்களை அழகாக காட்டி தரேன். இந்த கோயிலில் அந்த கொடிமரத்தை பற்றி சொன்னேன்ல, அது என்னென்னா மகேந்திரகிரி மலை அடிவாரத்தில் வசித்து வந்த ஒரு தாழ்ந்த வகுப்பை சேர்ந்த நம்மாழ்வார். அவர் வந்து மூலவரான அழகிய நம்பியை பார்க்க முடியலைன்னு ரொம்ப வருத்தப்படுவார். அப்போ பெருமாள் என்ன செய்வார்னா, கொடிமரத்தை விலக சொல்லி நம்மாழ்வாருக்கு நானே தரிசனம் தரேன்னு சொல்லி தரிசனம் கொடுத்தார். இந்த ஆணையை ஏற்று தான் கொடிமரம் விலகிருச்சு. அப்போ விலகிய கொடிமரம் தான் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது. பாருங்கள், நான் கோயிலை சுற்றி அப்படியே உங்களுக்கு இருக்க கல் தூணை பாருங்கள், அப்படி சுற்றி வர நேரம் அந்த கோபுரத்துக்கு உள்ளேருந்து பார்க்க மேலே இது கூரையை உங்களுக்கு காட்டி தரேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீண்டும் அந்த கற்சிலை எல்லாம் காட்டி தரேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்ம ஒன்று ஒன்றா காட்டணும்னா ரொம்ப லேட்டாகும். அதுக்காக தான் நம்ம சுற்றி அப்படி காட்டி தரேன்.
எல்லா கோயில்லையும் மூலஸ்தானத்தில் கருடாழ்வார் இருப்பார். இங்கேயும் அவர் தான் மூலவருக்கு முன்னால் கருடாழ்வார் இருக்கிறாரு. அந்த பாருங்க மணி, இது வந்து 1400 வருஷத்துக்கு பழமையானது. பாருங்கள், அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக அந்த மணியை செய்திருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்குது. அதில் இந்த கோயில் வந்து ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இத்தலத்தை பற்றி திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் பாடியிருக்காங்க. பாருங்க, இதில் கிணறெல்லாம் அங்கங்கே இருக்குது. பாருங்க, சிலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிலையெல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்கும்போதே ஒவ்வொரு சிலைகளுக்கும் உயிரோடு இருக்கிறது போல், அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கிறது போலே இருக்குது. பாருங்கள், அந்த சிலைகளை தான் திருமாலோட நரசிம்ம அவதாரத்தை பற்றி விவரிக்கிறது மாதிரி இருக்க சிலைகளெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குது. பார்க்கணும், ஒவ்வொரு சிலைக்கும் உயிர் இருக்கிறது போலே இருக்குது. அதில் இந்த மூலவர் அழகிய நம்பிராயர், அதாவது திருமால் வந்து தனது அவதாரமாகிய அச்சம் தரக்கூடிய வராக உருவத்தை குறுகி செய்திருக்கிறதுனால தான் இதற்கு திருக்குறுங்குடி என சொல்லுவாங்க. நான் பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடியது கல் மண்டபம். அதாவது மண்டபம் கீழே அவ்வளோ கல்லால் ஆனது, மேலே அவ்வளோ மரத்தால் ஆனதாகுது. இதை பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இப்போ கோயிலேருந்து வெளியே வரேன். வெளியே வரும்போது ஒரு மண்டபம் போல் இருக்குது. இந்த மண்டபத்துக்குள்ளே இருக்க சிலைகளை எல்லாம் பார்க்க, சிலைகளெல்லாம் உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்கள். இந்த சிலையும் அதே போல் தான் இருக்குது. அச்சு அசல ஒரு ஆள் இருக்கிறது போலே இருக்குது, அவ்வளோ உயிரோடு இருக்கிறது போலே இருக்குது. நம்மளை பார்த்து மிரட்டுறது மாதிரி இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு சிலையாக உங்களுக்கு காட்டி தரேன். அவ்வளோ தத்ரூபமாக செய்து வச்சுருக்காங்க. இது அந்த கோயிலில் உள்ள பெரிய தனி சிறப்பு. அப்படியே அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது ஒவ்வொரு சிலைகளும். அப்படியே சுற்றி உங்களுக்கு ஒரு ரவுண்டு அப்படியே காட்டி தரேன். இப்போ அடுத்த பாருங்கள், இந்த யானை கோயிலில் உள்ள யானை குறுங்குடி வள்ளி. இதை இப்போ குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு வடக்கு வாசல் பக்கம் வந்துட்டோம். இந்த வீடியோ இப்போ முடியோட இது வந்துட்டு, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த நம்பிமலையை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது வடக்கு வாசல். நான் இனி கிளம்ப போகிறேன். பார்த்துருங்க, நுழைவாயில் வடக்கு வாசல் காலி தரேன். நன்றி, வணக்கம்.